மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது நல்ல பலனை தருமா அமுக்கலமாக இருக்குங்க மேசராசிக்கு குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார் ஜென்மத்தில் இருந்த குரு இப்போ ரெண்டாம் இடத்துக்கு சென்று விடுகிறார் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் நல்ல வருமானம் இருக்கும் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷராசி என்பர்கள் உதாரணமாக ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் மேடை பேச்சாளர்கள் ஆசிரிய பெருமக்கள் மற்றபடி ஜோதிட அறிஞர்கள் வழக்கறிஞர்கள் இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அற்புதங்கள் தரப்போகிறது உங்கள் திறமையை வெளிக்கொணரப்போகிறீர்கள் உலகுக்கு உங்கள் திறமை தெரிய போகிறது அப்படின்னு சொல்லலாம் பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்பக்கூடிய காலகட்டம் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாம் இடத்துல கேது இருந்து ஆறாம் இடத்துல கேது நல்லது தான் செய்வார் இருந்த போதிலும் உங்களுக்கு இப்போ குரு பார்வையில் இருக்கிறதால எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி ஆன்மீகத்தில் ஸ்பிரிச்சுவலில் ரொம்ப நாட்டம் இருக்கும் குரு கேது காம்பினேஷனே வந்து ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரும் என்று சொன்னால் மிகையாகாது எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்த்து கொண்டிருந்தார் இப்பொழுதும் எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார் அப்போ எட்டாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா சில பிரச்சனைகளை சந்தித்தீர்கள் அவமானங்கள் அசிங்கங்களை சந்தித்தீர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் இப்போ குரு பார்க்கிறார் சனியும் பார்க்கிறார் பட் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை அப்போ குரு பார்க்க உங்களுக்கு விடுகிறது அப்போ எந்த ஒரு பிரச்சனையும் வராது எட்டாம் இடம் அசிங்கம் அவமானம் எதுவும் ஏற்படாது மாறாக அதிர்ஷ்டங்கள் பெருகு தூங்கும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசை இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகரட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு ஏற்படும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையில் ஏழாம் இடத்தை சுக்கரன் பார்க்குறேன் சுக்ரன் ஏழாம் அதிபதி ஏழை பார்க்குறதால கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி இந்த குரு பார்வை உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறது பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு தன்மை ஏற்படக்கூடிய காலம் இப்போ டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போ பர்மெண்ட் ஒரு இது கிடைக்கும் ஆப்ஷன் கிடைக்கும் வேலை அது மட்டும் இல்லை தொழில் கூட ஏனோ தாழ்வுன்னு பண்ணியிருப்பீங்க இப்போ அந்த தொழில் சிறந்து விளங்கும் ரொம்ப சிறப்பாக பண்ணுவீங்க இதாங்க தொழில் இன்னமே நல்லா போகுதுங்க அப்படின்னு அந்த தொழிலில் ஒரு நல்ல ஒரு எஸ்டாப்ளிமெண்ட் பண்ணி நல்ல சிறப்பாக பண்ணுவீங்க தொழில் அதாவது வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்க முடியாது என்ன தொழில் பண்ணுவீங்க இல்லை உத்தியோகத்துக்கு போவீங்க ஏதோ ஒன்று கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் என்ன அந்த அஞ்சாம் எழுத்து அதிபதி சூரியன் ராசிக்கு வந்து அவர்களை உச்சநிலை பெற்று சனி பார்வை பெறுவதால் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும் அவங்க படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வரும் இல்லை உடன் முடியாமல் மருத்துவமனைக்கு செலவு செய்யலாம் பிள்ளைகளுக்காக அல்லது பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் பூர்வீக இடத்துல நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற சொத்துவத்தில் ஏதாவது பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக எழும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ப காலகட்டம் பார்த்திங்கன்னா பூர்வீகத்திற்கு இப்போ அடிக்கடி போய்ட்டு வருவீங்க இல்லை பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லலாம் இல்லை பிள்ளைகளால் ஏதாவது இடர்பாடுகள் பிள்ளைகளுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை மொத்தத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்களுக்கு ரொம்பவும் விழிப்புணர்ச்சியோடு வேலை பார்க்கணும் மற்றபடி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இடர்பாடுகள் வரக்கூடிய அமைப்பு அரசியல்வாதிகளுக்கும் அதே நிலைதான் மற்றபடி உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார் இது நல்லதே செய்யுமா அப்படின்னா பன்னெண்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்லதே செய்வார் சுறுசுறுப்பாக ராகு ஒரு இடமா இருக்காது இல்லை அப்போ பன்னெண்டாம் இடம் என்பது அயன செய்யணும் போகும் என்ன வேலை வேலைக்கு உண்ண மாட்டிங்க உறங்க மாட்டிங்க டென்ஷனாக இருப்பீங்க ஏ எனி டைம் நீங்கள் பிஸியாக இருந்து நல்ல சம்பாத்தியம் இன்புட் இருக்குதுன்னு சொன்னால் அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும் அப்போ நிச்சயமாக நல்லா இருக்கும் எப்போ குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை வந்துவிட்டாரோ இனி குடும்பத்தில் குழப்பமில்லை குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் நல்ல பண வரவு பொருள் வரவு நிச்சயமாக எந்த ஒரு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படாது மாறாக அது நிறைய பேலன்ஸு வசூலாகக்கூடிய காசு பணம் வசூலாகக்கூடிய காலகட்டம் வெளிநாடு போக போக விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் நல்லதே நடக்கும் மொத்தத்தில் பொழுது உங்களுடைய தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு தான் இருப்பார்கள் தந்தையால் இடர்பாடுகள் வரலாம் தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம் தந்தையால் இடர்பாடுகள் வர்றதை விட தந்தைக்கு இடர்பாடுகள் வரும் மற்றபடி உங்களை பொறுத்த வலியும் பார்த்தீங்கன்னா தந்தையினுடைய அவரால் அனுகூலங்கள் பெறுவீர்கள் அவரால் காசு பண்ணணும் அவர் ஏதாவது கொடுக்கணுன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க இந்த மேஷ ராசி பொறுத்த வரலியை நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது இந்த வாரம் ராசி அன்பர்களுக்கு யோகமான வாரம்